வணக்கம். எட்டாம் வகுப்பு இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி நாலில் உள்ள கொள்குறி வகைகள். இதில் ஐந்தாவது கணக்காக பார்க்க போகிறோம். இந்த ஐந்தாவது கணக்கில் nine x squared plus x y இன் காரணிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொள்குறி வகைகள்னாலே நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. இப்போ காரணிகள்னால் இந்த நைன் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது இல்லைங்களா, இந்த நைன் எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்டும் இந்த சிக்ஸ் எக்ஸ் ஒய்யும் இதில் காமன் ஃபேக்டர் என்னன்னு பார்க்கணும். நைனும் சிக்ஸும் இருக்கும்போது அதில் பொது வகுத்தி வந்து மூணை எடுக்கலாம். அப்போ இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது. அதனால் இந்த மூணையும் இந்த எக்ஸையும் நம்ம காமனாக எடுத்துடலாம். அதனால் மூணு எக்ஸ் உள்ளது எல்லாத்துலேயுமே மூணு எக்ஸ் இருக்குது. அந்த ஆவண்ணாவிலையும் ஈனாவிலையும் ஈஎன்னாவிலையும் இருக்குது. ஆனால் இந்த மூணு எக்ஸை கொடுத்துட்டு ரெண்டாவதாக ஒரு உறுப்பு கிடைக்கும். இந்த த்ரீ எக்ஸை வெளியில் எடுக்கும்பொழுது இன்னொரு எக்ஸ் ஒன்று இருக்கும், இங்கே வந்து டூ ஒய் இருக்கும். இங்கே த்ரீ எக்ஸும் இங்கே டூ ஒய்யும் இருக்கும். அப்போ அந்த ஆப்ஷன் பார்க்கும்போது three x plus two y, three x plus two y அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன வரும்? இங்கே த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய்ன்றது வந்து இ ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும். ஆப்ஷன் இ, ஆப்ஷன் இ தான் வந்து என்னது three x plus two y, இந்த இ ஆப்ஷன் தான் ரைட். அடுத்தது பாருங்கள் ஆறாவது கணக்கு. இந்த ஆறாவது கணக்கில் ஃபோர் மைனஸ் எம் ஸ்கொயர்டின் காரணி அப்படின்னு கேட்கும்போது இதை வந்து நம்ம இந்த மூன்றாவது வர்க்கமுற்றொருமையோட நம்ம நினச்சிக்கணும். A squared minus b square, A squared minus b ஸ்கொயர்னா A plus b into A minus b அப்படின்றப்போ இதை வந்து ஃபோர் வந்து நம்ம என்ன செய்யலாம், டூ ஸ்கொயர்டாக கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது வர்க்கமுற்றொருமை மாதிரி நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா. அதனால் இதனுடைய காரணிகள் வரும்போது two plus m two minus m. அப்போ எந்த ஆப்ஷனில் இருக்குது? இ ஆப்ஷனில் இருக்குது. Option E is the right answer. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழாவது கணக்கு. ஏழாவது கணக்கில் x plus a into x minus b அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இந்த உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. டேஷின் காரணிகள் ஆகும். இது எந்த கோவையோடைய காரணியை கொடுத்துட்டாங்க. இதில் கோவை என்னன்னு கேட்குறாங்க, ரிவர்ஸாக கேட்குறாங்க. அப்போ கோவை வந்து இந்த ரெண்டு உறுப்புகளையும் பெருக்கணும். ரெண்டு உறுப்புகளையும் பெருக்கணும், லாஸ்ட் உறுப்பு. அப்போ நாலஞ்சு இருபது, ஒரு மைனஸ் இருக்கிறதால மைனஸ் இருபது வரும். இந்த ஆப்ஷனில் மைனஸ் இருபது இங்கே கொடுத்துருக்காங்க, மூணு ஆப்ஷனில் இருக்குது. ஆனால் இன்னொரு பார்த்தீங்கன்னா இந்த நாலையும் அஞ்சையும் கூட்டணும். கூட்டும்போது மைனஸ் அஞ்சில் ப்ளஸ் நாலு போயிடுச்சுன்னா மைனஸ் ஒன்று. அப்போ வந்து இங்கே ஒரு எக்ஸ் வரும். இந்த மைனஸ் எக்ஸும் வரணும், மைனஸ் டுவெண்ட்டியும் வரணும். இந்த கோவையில் ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் வந்ததுன்னா லாஸ்ட்டு உறுப்பு மைனஸாக இருக்கும், நடுவில் இருக்கிற உறுப்பு எந்த உறுப்பு பெரிய எண்ணோ அதனுடைய குறி வரணும். அப்போ ஆன்சர் இ தான் ரைட் ஆன்சர். அப்போ x squared minus x minus டுவெண்ட்டின்றது தான் ரைட் ஆன்சர். எயித்துக்கு பாருங்கள், அதனுடைய காரணிகளும் கொடுத்துட்டாங்க, கோவையும் கொடுத்துட்டாங்க. இந்த காரணிகளில் ஒரு வேரியபிள் கொடுத்துருக்காங்க. ஒரு உறுப்பு ரெண்டு, இன்னொரு உறுப்பு என்ன? நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ரெண்டு ரெண்டு உறுப்பு, அதாவது முதல் கோவையிலையும் ரெண்டாவது கோவையிலையும் உள்ள ரெண்டாவது உறுப்பை பெருக்குனீங்கன்னா தான் லாஸ்ட் உறுப்பு வரும்னு சொன்னேன். அப்போ லாஸ்ட் உறுப்பு ஆறுன்னு இருக்குது. அப்போ ரெண்டு கூட எதை பெருக்குனா ஆறு வரும்? மூன்று. அப்போ மைனஸ் மூன்று. இப்போ ஏற்கனவே இங்கே மைனஸ் இருக்கிறதால மூன்று வந்து ஆன்சர். ஒன்பதாவதுக்கு பாருங்கள், one minus m cube, one minus m cube. இந்த நம்ம கனமுற்றொருமை, கனமுற்றொருமைகளில் மூன்றாவதாக உள்ள முற்றொருமையில் ஒன் கியூப் மைனஸ் எம் கியூப்னா ஒன் மைனஸ் எம், இங்கே என்ன ஏதோ குறி இருக்கோ அதே குறியை போட்டுக்கிட்டு அப்புறம் one plus m plus m ஸ்கொயர்டுன்றது தான் ஆன்சர். இந்த வர்க்க முற்றொருமை வேறு, நம்மளுக்கு வர்க்க முற்றொருமை எதில் வந்தது? ஆறாவது கணக்கில். அதே போல் கன முற்றொருமைகளில் மூன்றாவதாக உள்ள முற்றொருமை இந்த ஒன்பதாவது கணக்கில் வந்து. அடுத்தது பத்தாவது கணக்கு பாருங்கள், x cube plus y cube, இதனுடைய காரணிகளுள் ஒன்று. இங்கே பாருங்கள், ஒன் கியூப் மைனஸ் எம் கியூப்னா ஒன் மைனஸ் எம் தான் ஃபஸ்ட்டு வரும். அதே போல் எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படின்றதுல கியூப் கொடுத்ததுன்னா, அதாவது மூன்றாவது கன முற்றொருமையாக இருந்தால் முதல் கோவை என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் ஒய் தான் வரும். அதனால் இந்த நான்கு ஆப்ஷனில் எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்றது தான் இது ஒரு காரணியாக அமையும். அதனால் இந்த கொள்குறி வகைகளில் நல்லா ஈஸியாக நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். Thank you children.